Hi hello, TNPSC 2025ல இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் Maths மட்டும் டாபிக் வைஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் வந்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Percentage வந்து பார்க்க போறோம். சரி, ஓகே, பார்க்கலாம். ஒரு வகுப்பில் 80 மாணவர்கள் உள்ளன. ஒரு குறிப்பிட்ட நாளில் 25% பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கையை கண்டறியவும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, அப்ப அவங்க கொடுத்துட்டாங்க 25% வந்து வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்தவர்கள் கேட்டிருக்காங்க. அப்ப 25% வருகை புரியவில்லை அப்படின்னா எத்தனை பேர் எத்தனை Percentage வருகை புரிந்திருப்பாங்க? 75% வந்து வருகை புரிந்திருப்பாங்க. அப்ப நம்ம 75% தான் பார்க்க போறோம். உங்களுக்கு பாக்ஸ் மெத்தட் வந்து உங்களுக்கு தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேவா? இப்ப 80 ஒரு வகுப்புல 80 மாணவர்கள் இருக்கிறாங்களா? அப்ப 80 மாணவர்கள் தான் 100% அப்படின்னா 75% என்ன? இதுதான் வந்து கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. பாக்ஸ் மெத்தட்ல நம்ம வந்து நேர் நேரா வந்து நம்ம வந்து அடி கொடுத்துக்கலாம், அதாவது டிவைட் பண்ணிக்கலாம். குறுக்க மட்டும் வந்து மல்டிப்ளை வந்து பண்ணணும். இந்த சைடு இந்த சைடு இப்படி பாக்ஸ் மெத்தட்ல ஃபுல்லா வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கலாம். கிராஸ்ல மட்டும் வந்து நம்ம வந்து மல்டிப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு சைவருக்கு ஒரு சைவர் போயிடுச்சு. இது வந்து 4ன்னு வரும், 10 வந்து 5ன்னு சொல்லிட்டு வரும். ஓகே, மறுபடியும் இதை அடி கொடுக்கலாம். 1 5 is 5, இதையும் அடி கொடுக்கலாம். அடி கொடுத்தா என்ன வரும்? 1 15 வரும். அப்ப 4 × 15 மல்டிப்ளை பண்ணா எவ்வளவு வரும்? 20க்கு 0, மிச்சம் 2, 4 1 6, 60ன்னு சொல்லி வந்துருச்சு. அப்ப 75% ஈக்குவல் டு 60, 60 பேர், 60 மாணவர்கள் வந்து வருகை புரிந்திருக்காங்க. அப்ப ஆன்சர் பி தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்ட். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் 5:3 ஆகும். ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, மாணவர்கள், இது வந்து மாணவர்கள், மாணவிகள், மாணவிகள் என்ன கொடுத்திருக்காங்க? மாணவர்கள் வந்து 5%, மாணவிகள் சாரி 5% 5:3 அப்படிங்கிற விகிதத்துல வந்து கொடுத்திருக்காங்க. சரி, இப்போ நம்ம வந்து ரெண்டுத்தையும் வந்து 100ஆல வந்து மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கலாம். அப்ப 500 மாணவர்கள் நம்மளா சும்மா வச்சிருக்கோம், 300 மாணவிகள்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். ஓகே பாருங்க, எனில் ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த பக்கம் மாணவர்கள் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம். மாணவர்களுக்கு 16% மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லைன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப எத்தனை Percentage வந்து தேர்ச்சி பெற்றிருப்பாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 84% வந்து தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. ஓகே, அப்ப 100% என்னன்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்.
ஓகேவா? இப்போ வந்து நம்ம பாருங்க, மொத்த மாணவர்கள் நம்ம எவ்வளவுன்னு சொல்லி நம்ம வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா 500 மாணவர்கள்னு சொல்லி வச்சிருக்கோம். இந்த 500 மாணவர்கள் தான் 100%னா தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் 84% என்ன, இதுதான் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, இது பாக்ஸ் மெத்தட்ல வந்து அடி கொடுக்கலாம். 2 சைவருக்கு 2 சைவர் போச்சு. அப்ப 84 5 இன்ட்டு 84 எவ்வளவு வரும்? 20 0 மிச்சம் 2 40 42. அப்ப எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா மாணவர்களோட எண்ணிக்கை வந்து 420 பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னு சொல்லி வந்துருச்சு. இப்ப வந்து பாருங்க, மாணவ மாணவிகளோட சதவீதம், தேர்ச்சி பெற்ற சதவீதம் தான் சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப மாணவிகளுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, மாணவிகளுக்கு வந்து பார்க்கலாம். பாருங்க, 8% மாணவிகள் வந்து தேர்ச்சி பெறவில்லை. அப்ப எத்தனை சதவீதம் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க? 92% வந்து தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. 100% என்னன்னு பார்க்கணும். 100% நம்ம எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? 300ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். மாணவிகள் மொத்தம் 300 பேர் இருக்காங்க. அந்த 300 பேர் தான் 100%. அப்ப 92% எவ்வளவுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்ப 2 சைவருக்கு 2 சைவர், 92 இன்ட்டு 100, 92 இன்ட்டு 3 6 27. அப்போ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா 92% மாணவர்கள் வந்து எவ்வளவு பேர் கண்டுபிடிச்சிருக்கோம்? 276ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இந்த ரெண்டுமே வந்து தேர்ச்சி பெற்றவர்கள். இப்ப கேட்டிருக்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா சதவீதத்துலதான் கேட்டிருக்காங்க. மாணவ மாணவிகளோட சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்க, நம்ம வந்து மொத்த மாணவ மாணவிகள் எவ்வளவு? 500 பிளஸ் 300 எவ்வளவு வரும்? 800ன்னு சொல்லி வரும். 800% தான் நம்மளுக்கு வந்து 800 மாணவ மாணவிகள் தான் நம்மளுக்கு வந்து 100%. அப்போ மொத்தம் எத்தனை மாணவ மாணவிகள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னா 420. நம்ம கண்டுபிடிச்சிருக்க 420 276ஐயும் ஆட் பண்ணுங்க, 9 6. அப்ப 696% உள்ள 696 பேர் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. அது எத்தனை சதவீதம் சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அதுதான் கண்டுபிடிக்கணும். ஓகே பாருங்க, 2 சைவருக்கு 2 சைவர் அடி கொடுத்துடலாம். 2 டேபிளையும் அடி கொடுக்கலாம். 4ன்னு வரும். 3 4 மிச்சம் 1 8ன்னு சொல்லிட்டு வரும். அகைன் 2 டேபிள் அடி கொடுக்கலாம். 2 டேபிள் அடி கொடுத்தா 1 7 4ன்னு வரும். அகைன் 2 டேபிள் 8 மிச்சம் 1 7. 87% வந்து மாணவ மாணவிகள்ல மொத்தம் 87% வந்து தேர்ச்சி பெற்றவங்க. அப்ப ஆன்சர் ஏ தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்ட். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு மாணவர் ஒரு எண்ணை 7/5 வகுப்பதற்கு பதிலாக 7/5 பெருக்கி பெறும் சரியான விடையை காட்டிலும் 48 கூடுதலாக பெற்றார் எனில் அந்த எண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு மாணவர் ஒரு எண்ணை, அந்த எண் என்னன்னு சொல்லி தெரியாது, நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். 7/5 வகுப்பதற்கு பதிலாக, அப்ப அந்த எண்ணை 7/5 வகுப்பதற்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த எண்ணை 7/5 வந்து பெருக்கிட்டாராம். அப்போ பெறும் சரியான விடையை காட்டிலும் 48 கூடுதலாக பெற்றார் அப்படின்னு இருக்காங்க. அப்ப இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட் எவ்வளவு? 48ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனில் அந்த ஓர் எண், அந்த எண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த எண் என்னது? எக்ஸ் தான் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப இங்க பாருங்க, 7/5ன்னு இருக்கும். அப்ப இதை வந்து மாத்தும் போது என்னன்னு வரும்? 7 எக்ஸ் இன்ட்டு தலையில மாறி வரும். அப்ப 5/7 மைனஸ் எக்ஸ் இன்ட்டு 7/5 ஈக்குவல் 48ன்னு வருமா? அப்ப பாருங்க, 5x by 7 minus 7x by 5 equal to 48ன்னு வரும். இப்போ இதை வந்து கழிக்கணும். கழிக்கணும் அப்படின்னா இங்க வந்து 5ஆல மல்டிப்ளை பண்ணணும், இங்கேயும் மேலேயும் 5ஆல மல்டிப்ளை பண்ணணும். அப்ப 25x by 35ன்னு சொல்லிட்டு வரும். எல்சிஎம் 7க்கும் 5க்கும் எல்சிஎம் எடுத்தா 35 மைனஸ் கீழே 7ஆல மல்டிப்ளை பண்ணா தான் நம்மளுக்கு 35 கிடைக்கும். அப்ப மேலேயும் 7ஆல மல்டிப்ளை பண்ணணும். 7ஆல 49x by 35 equal to 48ன்னு சொல்லிட்டு வரும். ஓகே, 25xல இருந்து 49x வந்து கழிக்கணும். கழிச்சு எத்தனை எக்ஸ் வரும்? 24xன்னு சொல்லிட்டு வரும். ஈக்குவல் டு 48ஐயும் 35ஐயும் வந்து நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மல்டிப்ளை பண்ணா 45 மிச்சம் 4, 24 24 தென் என்ன வரும்? 24. அப்போ 24க்கு மறுபடியும் 4 மிச்சம் 2 12 12 14ன்னு வருமா? 0 8 6 1. அப்ப 1680ன்னு சொல்லிட்டு வரும். அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு என்னன்னு பார்க்கணும். 1680ல இருந்து 24 வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணணும். 2 டேபிள் அடி கொடுத்தா 12 8 4 0ன்னு வரும். அகைன் 2 டேபிள் அடி கொடுக்கலாம், 6ன்னு சொல்லிட்டு வரும். இங்க 4 2 0ன்னு சொல்லி வரும். 6 டேபிள் அடிச்சா என்ன வரும்? 17 சொல்லிட்டு வரும். அப்ப ஆன்சர் என்னது? நம்மளுக்கு டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒரு எண்ணின் 80% அதே எண்ணின் 60% இடையே உள்ள வித்தியாசம் 1200 எனில் அந்த எண்ணின் 25% காண்க கேட்டிருக்காங்க. ஒரு எண்ணோட 80%க்கும் 60%க்கும் இடையே உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1200 அப்படின்னு இருக்காங்க. அப்ப இந்த 20% தான் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 1200ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேட்டிருக்க என்ன கேள்வி? அதே எண்ணோட 25% என்ன? அப்ப 25% என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, பார்ப்போம். ஒரு எண்ணோட அதே இதை எழுதிக்கலாம். 20% தான் 1200னா 25% என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஒரு சைவருக்கு ஒரு சைவர் அடி கொடுத்துடலாம். வேற என்ன பண்ணலாம்? 2 டேபிள் அடிக்கலாம். 1 2 60 சொல்லிட்டு வரும். அப்ப 25 இன்ட்டு 60 என்ன வரும்? 30க்கு 0 மிச்சம் 3 12 15 ஆல்ரெடி 60க்கு ஒரு 0. அப்ப 1500ன்னு சொல்லிட்டு வந்துச்சு. அப்ப 25% அந்த எண்ணின் 25% எவ்வளவு? 1500. ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். பீட்டர் என்பவர் ஒரு தேர்வின் அதிக மதிப்பெண்கள் 30% பெற்று 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார். மேலும் பால் என்பவர் அதே தேர்வினை எழுதி மொத்த மதிப்பெண்களில் 40% பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்ணை காட்டிலும் 15 மதிப்பெண்கள் அதிகம் பெற்றார் எனில் அந்த தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப இங்க பாருங்க, பீட்டர் வந்து எவ்வளவு Percentage மதிப்பெண் பெற்றிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 30% வந்து மதிப்பெண் பெற்று 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வி. அப்ப 10% அவர் வந்து பிளஸ் 10% அவர் எடுத்திருந்தாங்கன்னா பாஸ் ஆயிருப்பாரு. ஓகேவா? சரி, பால் என்பவர் வந்து அதே மதிப்பெண்ணை எழுதி 40% எடுத்திருக்காராம். 40% பிளஸ் பாஸ் ஆயிட்டாரு, பிளஸ் 40% பிளஸ் 15% வந்து 15 மார்க் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காரு. மைனஸ் போட்டுக்கலாம். இப்ப இங்க பாருங்க, இது ரெண்டுமே வந்து ஈக்குவல் ஆயிட்டு எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் வந்து பீட்டர் வந்து 30% வாங்கி 30%ம் பிளஸ் ஒரு 10 மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அவர் வந்து பாஸ் ஆயிருப்பாரு. அப்படிதானே? அவர் வந்து பாஸ் ஆயிருப்பாரு. இப்ப இவரு பால் பாத்தீங்கன்னா 40% எடுத்து 40%ல இருந்து ஒரு 15 மார்க்கை வந்து கழிச்சிட்டான்னா ரெண்டுமே வந்து தேர்ச்சி பெற்ற மதிப்பெண், கரெக்டான தேர்ச்சி பெற்ற மதிப்பெண்ணுக்கு நம்ம வந்து ஆயிரும். ரெண்டுமே பாருங்க ஈக்குவல் வந்து ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? இப்ப பாருங்க, Percentage அந்த பக்கம் Percentage 40%ல இருந்து 30% போயிடுச்சுன்னா மிச்சம் வந்து 10% இருக்கும். பாருங்க, அந்த 15 வந்து இந்த சைடு கொண்டு வந்தோம்னா அப்ப எவ்வளவு வரும்? 25ன்னு சொல்லிட்டு வரும். அப்ப அந்த 10% தான் 25 அப்படின்னா நம்ம 100% எவ்வளவு மொத்த மார்க் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். ஓகே, இப்போ ஒரு சைவருக்கு ஒரு சைவர் அடி கொடுத்தோம்னா இதை வந்து மல்டிப்ளை தான் பண்ணணும். அப்ப 25 × 10 250ன்னு சொல்லிட்டு வரும். அப்ப மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், 250ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா அந்த தேர்ச்சி மதிப்பெண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப இங்க பாருங்க, பீட்டர் எடுத்துக்கலாம், பால் ரெண்டு விதத்துல யாராவது ஒரு ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். இப்ப 30% கண்டுபிடிச்சு வர ஆன்சரை 10 கூட 10 மதிப்பெண்கள் ஆட் பண்ணா தேர்ச்சி மதிப்பெண் வந்து கிடைச்சிரும். இப்ப பாருங்க, மொத்த மதிப்பெண் வந்து 100% தான் 250ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்ப 30% என்னன்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஒரு சைவருக்கு ஒரு சைவர், ஒரு சைவருக்கு ஒரு சைவர் போயிடுச்சு. அப்ப 25 × 3, இது வந்து குறுக்கால இருக்கிறது நம்ம என்ன பண்ணணும், மல்டிப்ளை பண்ணணும். இது வந்து பாக்ஸ் மெத்தடு. 15க்கு 5 மிச்சம் 1, 6 1 7, 75. அப்ப வந்து பீட்டர் வந்து 75 மதிப்பெண் வந்து எடுத்திருக்காரு. கூட ஒரு 10 மதிப்பெண் எடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும், அவரு பாஸ் பண்ணியிருப்பாரு. அப்ப கூட 10 மதிப்பெண் எடுத்தா 85 மதிப்பெண்கள். அப்ப 85 மதிப்பெண்கள் தான் தேர்ச்சி மதிப்பெண். அப்ப ஆன்சர் வந்து சி தான் வந்து கரெக்டான ஆன்சர்.
ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். அகிலா தேர்வில் 80% மதிப்பெண்களை பெற்றாள். அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண்களை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அகிலா வந்து எத்தனை சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்கன்னா 80% வந்து மதிப்பெண் பெற்றிருக்கா. 80%க்கு எத்தனை மார்க்கு? 576 மார்க் வந்து வாங்கியிருக்கா. ஓகே, எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண் அதாவது 100% என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, பாக்ஸ் மெத்தட்ல வந்து நம்ம வந்து போடலாம். ஒரு சைவருக்கு ஒரு சைவர் போயிடுச்சு. ஒரு நாள் 2 டேபிள் அடிக்கலாம், 4 ஃபைன் ஆகும். 4 டேபிள் இங்க வந்து அடிக்கலாம். 1 4 is 4, மிச்சம் 1 4 4ன்னு வரும். ஓகே, 144 5ஆல வந்து மல்டிப்ளை பண்ணா 20க்கு 0, 22க்கு 2, மிச்சம் 2, 5 7. இப்போ 720 மதிப்பெண்கள் தான் மொத்த மதிப்பெண். ஆன்சர் ஏ தான் வந்து கரெக்டு. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். 8இன் எத்தனை சதவீதம் 64 ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 8 இந்த மாதிரி இன்னும் சொல்லி கொடுத்துட்டாலே மல்டிப்ளை பண்ணதான் அர்த்தம். எத்தனை சதவீதம், எத்தனை சதவீதம் சொல்லி தெரியாது. எக்ஸ் பை 100ன்னு வச்சுக்கலாம். அதுதான் 64ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் அந்த சைடு கொண்டு போகலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 64 இன்ட்டு 100 கீழே இருக்குது, இந்த சைடு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது மேலே போயிடும். 8 மேலே இருக்குது கீழே வந்துடும். ஓகேவா, அடி கொடுக்கலாம். 4 8 8 8 8 64ன்னு வரும். அப்ப 8 இன்ட்டு 100 800ன்னு சொல்லி வரும். அப்ப அந்த எண் என்னதுன்னு பாத்தீங்கன்னா 800. 800% தான் வந்து 64. அப்ப ஆன்சர் சி தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்ட். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஒரு எண்ணின் 50% மற்றும் அதே எண்ணின் 85% கூடுதல் 202.5 எனில் அந்த எண்ணின் 60% ஆனது டேஷ் சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு எண், அந்த எண் என்னன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அந்த எண்ணோட 50% மற்றும் அதே எண்ணின் 85% மற்றும் அதே எண்ணோட 85%ஓட கூடுதல், அப்ப அந்த ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 202.5 எனில் அந்த எண்ணோட 60% என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல அந்த எண் என்ன, எக்ஸ் என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம். இங்கே டைரக்ட் அடிக்கலாம். ஒரு சைவருக்கு ஒரு சைவர் 1ன்னு வரும். இது வந்து 2ன்னு வருமா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது அடி கொடுக்கலாம். அஞ்சா டேபிள் அடி கொடுத்தா இது என்ன வரும்? 20ன்னு சொல்லிட்டு வரும். இது 17 வரும். இதுக்கு மேல அடி கொடுக்க முடியாது. ஓகே, அப்ப எக்ஸ் பை 2 பிளஸ் 17x by 20 equal to 202.5ன்னு இருக்கும். ஓகே, இது ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணா ரெண்டுத்துக்கும் வந்து எல்சிஎம் வந்து நம்ம வந்து எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தோன்னா என்ன வரும்? 2க்கும் 20க்கும் நம்ம வந்து எல்சிஎம் எடுத்தா 2 1 10ன்னு வரும். அகைன் 10 டேபிள். அப்ப வந்து 2 × 10 20, 20 தான் வந்து எல்சிஎம் வரும். ஓகேவா? அப்ப 2 கூட எதை பெருக்குனா 20 வரும்னா 10 பெருக்குனா, இப்ப கீழே 10 பெருக்குனா மேலையும் 10ஆல பெருக்கணும். அப்ப 10x plus 17x, 20 கூட 1 பெருக்குனா தான் 20ன்னு வரும். அப்ப கீழே 1னா மேலேயும் 1, அதனால அதே ஆன்சர் 202.5ன்னு வரும். இப்ப பாருங்க, 10xும் 17xையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 27x by 20 equal to 202.5ன்னு வரும். இப்போ இதை வந்து அந்த 20 இந்த சைடு மேலே கொண்டு போகலாம். அப்ப 27x equal to ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். 202.5 எதால மல்டிப்ளைனா 20ஆல வந்து மல்டிப்ளை பண்ணணும். 10க்கு 0, மிச்சம் 1, 4 1 5 0, அகைன் 4ன்னு வரும். ஆல்ரெடி ஒரு 20க்கு ஒரு சைபர் இருக்கு, வச்சுக்கலாம். பாருங்க, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு. இப்போ நம்மளும் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா போயிடும். அப்ப ஆன்சர் என்னன்னா 4050 சொல்லிட்டு வரும். அப்ப 27x, அப்ப எக்ஸ் இந்த சைடு வச்சுக்கிட்டு 27 அந்த பக்கம் கொண்டு போகலாம். மல்டிப்ளேல இருக்குது, இங்க போகும்போது டிவைடடா ஆகும். அடி கொடுக்கலாம். அடி கொடுத்தா 3 டேபிள் அடி கொடுத்தா 9 சொல்லிட்டு வரும். இங்க 1 3 மிச்சம் 1 5 0ன்னு வரும். அகைன் 3 டேபிள்ல வந்து அடி கொடுக்கலாம். அடி கொடுத்தா என்ன வரும்? 12 4 தடவை மிச்சம் 1 5ன்னு வரும். இது 4. ஓகே, மறுபடியும் 3 டேபிள் அடி கொடுக்கலாம். 1 5 0. இப்போ அந்த எண் என்னதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம், 150ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கேள்வி என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா அந்த எண்ணோட 60% என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அந்த எண்ணு வந்து 150ல 60% என்ன அடி கொடுத்தா தெரிஞ்சு, ஒரு சைவருக்கு ஒரு சைவர், இந்த ஒரு சைவருக்கு ஒரு சைவர். அப்ப 15 × 6 30 0 மிச்சம் 3 6 9. அப்ப 90 தான் ஆன்சர். அந்த எண்ணின் 60% 90. ஆன்சர் சி தான் நம்மளுக்கு கரெக்டு. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ஏ என்பவர் அதிகபட்ச மதிப்பெண்களில் 33% பெற்றதால் தேர்ச்சி பெறுவதற்கு 15 மதிப்பெண்கள் குறைவாக பெற்றார். பி என்பவர் அதிகபட்ச மதிப்பெண்ணில் 46% பெற்று தேர்ச்சி பெறும் மதிப்பெண்ணை விட 24 மதிப்பெண்கள் அதிகமாக பெற்றார் எனில் தேர்ச்சி பெறுவதற்கு தேவையான குறைந்தபட்ச சதவீதம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதே மாதிரி ஒரு சம் வந்து நம்ம முன்னாடி வந்து பார்த்தோம். அதே மாதிரிதான் இப்ப நம்ம பண்ண போறோம். ஏ என்பவர் வந்து ஏ வந்து போட்டுக்கலாம். ஏ என்பவர் 33% வந்து மதிப்பெண் பெற்று 15 மதிப்பெண்கள் வந்து குறைவா பெற்றுட்டாராம். அப்ப 15 மதிப்பெண் அவர் எடுத்திருந்தா பாஸ் மார்க் ஆயிருப்பார் இல்லையா? அப்ப பாஸ் மார்க்குக்கு தான் நம்ம பார்க்க போறோம்.
ஓகேவா? பாஸ் மார்க் எடுத்திருப்பாரு. இப்ப வந்து பி என்பவர் பார்க்கலாம். பி என்பவர் அதிகபட்ச மதிப்பெண்களை 46% வாங்கிட்டாராம். 46% வாங்கி எக்ஸ்ட்ரா வந்து 24 மதிப்பெண்கள் வந்து அதிகமா எடுத்திருக்காராம். அப்ப மைனஸ் 24ன்னு போட்டான்னா ரெண்டுமே எக்ஸாக்டா பாஸ் மார்க் கிடைச்சிரும் உங்களுக்கு. பியோட எக்ஸாக்டா பாஸ் மார்க். இவங்க 33% எடுத்து பிளஸ் ஒரு 15 மார்க் எடுத்தாலும் 46% எடுத்து ஒரு மைனஸ் 24 மதிப்பெண்கள் வந்து கழிச்சு விட்டாலும் ரெண்டுமே எக்ஸாக்டா பாஸ் மார்க் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா 33 இந்த சைடு கொண்டு வரலாம். கொண்டு வந்தா மைனஸ் ஆகும். 24 இந்த சைடு கொண்டு வரலாம். அப்ப 15 பிளஸ் 24 ஈக்குவல் டு 46 மைனஸ் 33ன்னு சொல்லி வரும். 15ஐயும் 24ஐயும் கூட்டினா என்ன வரும்? 39ன்னு சொல்லிட்டு வரும். ஈக்குவல் டு 46%ல இருந்து 36% வந்து கழிச்சு நம்மளுக்கு எவ்வளவு Percentage கிடைக்கும்? மிச்சம் 13% கிடைக்கும். அப்ப இந்த 13% தான் 39னா அப்ப 100% என்னன்னு சொல்லி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? 100% என்ன? ஓகே, அப்படியே பாக்ஸ் மெத்தட் வந்து போடலாம். இதுல எப்படி பாக்ஸ் மெத்தட் போடலாம். பாருங்க, 1 13 13 3 13 39. இது வந்து குறுக்கால இருக்க மல்டிப்ளை பண்ணணும். அப்ப மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு? 3 × 100 300ன்னு சொல்லி வரும். மொத்த மதிப்பெண்கள் வந்து 300ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்ப நம்மளுக்கு கேள்வி என்னன்னா, தேர்ச்சி பெறுவதற்கு தேவையான குறைந்தபட்ச சதவீதம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, பார்க்கலாம். இப்ப தேர்ச்சி பெறணும், கரெக்டா தேர்ச்சி பெறணும் அப்படின்னா எத்தனை சதவீதம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஏலையும் சப்ஸ்டியூட் பண்ணலாம், நம்ம வந்து பிலையும் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஏல பார்க்கலாம். நம்ம 33% என்னன்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். ஓகேவா? இப்ப 100% தான் நம்மளுக்கு எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? 300ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். 300 மதிப்பெண்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப 33% கண்டுபிடிச்சு அது கூட என்னென்ன ஆட் பண்ணோம்? 15 மார்க்கை வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணோம். ஓகேவா? பாருங்க, 2 சைவருக்கு 2 சைவருக்கு அடிச்சாச்சு. மிச்சம் குறுக்க இருக்கிறதுல வந்து மல்டிப்ளை தான் பண்ணணும். 33ஐயும் 3ஐயும் வந்து மல்டிப்ளை பண்ணணும். பண்ணனா 3 9 9 99 வரும். இப்ப 99 பிளஸ் இங்க என்ன இருக்கு? 15 பிளஸ் 15 99 கூட ஒரு 15 ஆட் பண்ணா நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கும்? 14 4 மிச்சம் 1 114ன்னு சொல்லி கிடைக்கும். 114ங்கிறது வந்து மார்க். இவ்வளவு 114 மார்க் எடுத்தா ஜஸ்ட் பாஸ், கரெக்டா பாஸ் ஆயிடலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா அவங்க கேட்டிருக்கிறது என்னது? சதவீதம் கேட்டிருக்காங்க. 114 எத்தனை சதவீதம் சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி வந்து தெரியும், 100% தான் 300 மார்க்குன்னு சொல்லி கிடைக்கும். அப்ப 114 மார்க்குக்கு எத்தனை Percentage? எத்தனை Percentage? அதே மாதிரி பாக்ஸ் மெத்தட்ல வந்து போடலாம். 2 சைவருக்கு 2 சைவர் போச்சு. 1 3 3 3 3 9 மிச்சம் 2, அப்ப 8ன்னு வரும். அப்ப ஆன்சர் 38% அவங்க கரெக்டா எடுத்தாங்கன்னா அவங்க வந்து பாஸ், ஜஸ்ட் அதாவது கரெக்டா பாஸ் ஆயிருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப ஆன்சர் வந்து பி தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்ட்.
ஓகே, லாஸ்ட் சம் பார்க்கலாம். ஒரு எண்ணின் மதிப்பை 30% குறைத்தால் 100 கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க கேட்டிருக்காங்க. ஒரு எண்ணில் 30% கழிச்சிட்டாங்கன்னா மிச்சம் எத்தனை Percentage இருக்கும்? 70% தான் இருக்கும். அப்ப இந்த 70% குறைச்சிட்டாங்க, அதை 70% தான் என்னன்னு கொடுத்துருக்காங்க, 100ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ எனில் அந்த எண்ணை காணுங்க. அப்ப அந்த எண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அந்த எண் என்ன? அப்ப 100% என்னன்னு சொல்லி தான் கேள்வி. ஓகே, அப்படி பாக்ஸ் மெத்தட் வந்து போடலாம். இப்போ ஒரு சைபருக்கு ஒரு சைபர் போடலாம், மீதி எதுவும் அடி கொடுக்க முடியாது. 100 இன்ட்டு 10 எவ்வளவு வரும்? 1000 சொல்லிட்டு வரும். 7 வந்து இந்த பக்கமும் டிவைட்ல தான் போக அடிக்கணும், இங்கிட்டும் டிவைட்ல தான் அடிக்கணும். அப்ப கி பை 7 சொல்லிட்டு வரும். ஆன்சர் ஏ தான் வந்து கரெக்டான நம்மளுக்கு ஆன்சர். 1000 பை 70 தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, நம்ம வந்து TNPSCல 2025ல இது வரைக்கும் நடந்த வந்து எல்லா கொஸ்டின்ஸ்ல இருந்தும் Percentage வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம வந்து எல்லா கொஸ்டின்ஸையும் வந்து பார்த்துக்குவோம். Okay, thank you, thank you for வாட்சிங்.